அரசுடைய தலைமை வந்து ஸ்டாலினாக இருந்தாலும் நீங்கள் ஸ்டாலின் நாளைக்கு திமுகவுடைய தலைவராக தான் ஓட்டு கேட்க போகிறார்.
ஆ.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஒரு அரசுடைய திட்டத்துக்கு இவருடைய பேரை பிரதானப்படுத்தி போகிற உங்களுடன் ஸ்டாலின், இந்த மாதிரி ஸ்டாலின் ஸ்டாலின்னு கொண்டு வர்றது நீங்கள் தேர்தல் நேரத்தில் தான் திடீர்னு அக்கறை கொண்டு பண்ணாலும் அது அரசு திட்டம்.
ம். ம். ம்.
மக்கள் வந்து அதை எப்படி பார்ப்பாங்கன்னா திமுகவுடைய இதுவாக பார்ப்பாங்க.
ம். புகைப்படம் பயன்படுத்துறதுங்கிறது ரொம்ப சாதாரணமான ஒண்ணுதான். இது நமக்கு தேவை. இது வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையா அதிமுக இதை வச்சு நம்ம திமுக நெருக்கடி கொடுத்துடலான்னு இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜியா எடுத்துட்டு போறதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க திமுக தலைமை ஸ்டாலின் தலைமையிலான அரசுன்றதெல்லாம் வந்து பிரச்சாரம் கிடையாது.
ம். ம்.
திட்டங்களுக்கு பேர் வச்சு கொண்டு போகிறதுன்றது பிரச்சாரம்.
ம்.
அதுவும் தேர்தல் நெருக்கத்தில் இந்த திடீர்னு பண்ணுறது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் பாரு இவர் தான், பாரு ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் இவர் தான் அப்படின்றது மாதிரி கொண்டு போகிறாங்க.
ம். இல்ல, அவர் பத்து லட்சம் வந்து இங்க ஒரு வாரத்துல கொடுக்கணும், தமிழக அரசு கொடுக்கணும், அந்த நிதியை வேற ஏதாவது திட்டத்துக்கு அரசு பயன்படுத்துங்க அப்படின்னு நீதிபதி ஆர்டர் கொடுத்திருக்காரு.
தார்மீக ரீதியாக உங்கள் குடும்பத்தோடு நான் துணை இருக்கிறேன்னு அறிக்கை விடணும்.
ஓகே.
அப்படி அறிக்கை விடும் பொழுது அவர்களை கூப்பிட்டு ஃபோனில் சாரிம்மா சொல்கிறது மேட்ரு கிடையாது.
ம்.
அறிக்கைகள் இந்த மாதிரி விஷயங்களை எங்கள் அரசு அனுமதிக்காது, இது சமூக நீதி அரசு, எங்கள் இதில் நடந்ததை நான் ஒரு பெரிய இதுவாக நான் கருதுகிறேன், வேதனை அடைகிறேன், அந்த குடும்பத்துக்கு நாங்கள் துணை இருப்போம், யாராக இருந்தாலும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள், இது மட்டும் இல்லை இதற்கு மேல் என்ன நடந்தாலும் நாங்கள் விட மாட்டோம்.
ம். ம். ஆனா இந்த முறை ஒரு சிட்டிங் அமைச்சர், ஒரு எம்பி, அந்த கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிக்கிறாங்க, இதுதான் முதல் முறை அப்படின்னு சில ஆர்குமெண்ட்.
The Chennai Silks in Aha Oho Aadi sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், உச்சநீதிமன்றத்தில் வந்து திரு cv shanmugam அவர்கள் தொடர்ந்த அந்த வழக்கு, உங்களுடன் ஸ்டாலின் புகைப்படம் பேரை ஏன் பயன்படுத்துறீங்க அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தடைக்கு திமுக அரசும் திமுகவும் தமிழக அரசும் உச்சநீதிமன்றத்தில் கொடுத்த பெட்டிஷனுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி வழக்குகளெல்லாம் எதுக்கு நீதிமன்றத்தை கொண்டு வரீங்க, நீதிமன்ற டைமை ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கண்டிச்சதோட பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் இது வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு வந்து கொடுத்துருக்காங்க.
வணக்கம்.
பொதுவாக இந்த மாதிரி மா இந்தியா முழுக்கவுமே இப்போ பிரதமர் படங்கள், அந்தந்த மாநில முதலமைச்சர் படங்கள் இடம்பெறது ரொம்ப சாதாரணம் தானே. இதை ஏன் ஒரு பெரிய ஒரு வழக்காக அதிமுக கையில் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? முதல்ல இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் படம் போடுறாங்கன்னா ஸ்டாலின் படம் இல்லாத ஏதாவது ஒன்று இருக்குது?
ம். ம்.
படம் யூஸ் பண்ணுறது மேட்டர் இல்லை.
ம். பேரு தான்.
தேர்தல் பிரச்சார காலத்தில் ஒரு அரசுடைய திட்டத்துக்கு இவருடைய பேரை பிரதானப்படுத்தி போகிற உங்களுடன் ஸ்டாலின்,
ம்.
இன்னொன்று என்ன சொன்னாங்க, நலம் நலம் காக்க ஸ்டாலினா, இந்த மாதிரி ஸ்டாலின் ஸ்டாலின்னு கொண்டு வர்றது அரசு திட்டம்.
ம். ஸ்டாலின்.
அது நீங்கள் தேர்தல் நேரத்தில் தான் திடீர்னு அக்கறை கொண்டு பண்ணாலும் அது அரசு திட்டம்.
ம். ம்.
மக்கள் வந்து அதை எப்படி பார்ப்பாங்கன்னா திமுகவுடைய இதுவாக பார்ப்பாங்க.
ம். ஓகே.
அதனால் அந்த விவகாரத்தை கொண்டு போகும்போது நீதிமன்றம் தடை விதிக்குது.
ம்.
அதேமாரி இவர்கள் நலம் காக்கும் ஸ்டாலின் வந்து இவங்க மறுபடியும் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆமா.
கேட்டால் அதுக்கு தான் ஆர்டர், இதுக்கு ஆர்டர் இல்லைன்னு உருட்டுவாங்க.
வழக்கு இருக்கும்போது. ஆமா. ம்.
அதெல்லாம் தான் தெளிவானவர்கள் தானே. அது இப்போ அங்கே போயிட்டு அவர்கள் இந்த பிரச்சனையை முடிச்சு விட்ருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால் இவர்களுக்கு வந்து இதுக்கு ஓடிபியில் கிடைச்ச நிவாரணம் கூட இதில் கிடைக்கல.
ம்.
ஓடிபியில் கூட நான் தலையிட முடியாது, நீ அங்கேயே போய் நிவாரணம் வாங்கிக்கன்னு அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
ஆக்சுவலாக ஓடிபி எந்த இதுவும் ஒத்துக்க மாட்டாங்க.
ம். ம்.
இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிப்பீங்க, நாளைக்கு வேறு கட்சி ஆரம்பிங்க, ஒவ்வொருத்தராக ஆரம்பிப்பீங்க.
ஆரம்பிக்கும்.
ஏற்கனவே தவெக ஓடிபி அந்த செயலியில் ஓடிபி கேட்குறது இருக்குது. இந்த பிரச்சனைனால அதை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே.
ஓடிபி கேட்குறதுன்றது உங்கள் தகவலை திருடுற மாதிரி.
ஆ.
நாளைக்கு எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். நீங்கள் அதை யூஸ் பண்ணுறப்ப dmk ஒர்க் பண்ணி கொடுக்குற கம்பெனி நாளைக்கு அதை ஒரு பெரிய நிறுவனத்துக்கு விற்றுட்டு போயிடலாம்.
ஓகே. ஆமா. அதில் ஒரு சார்ந்து சட்டப்படியே அது தவறுன்றது தான் நீதிமன்றம் தவறு.
இன்றைக்கி டிவிக்கு ஒர்க் பண்ணி கொடுக்குற ஆ சட்டப்படி தவறு. நீங்கள் ஆர்பிஐலேருந்து எல்லாருமே ஓடிபியை யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்கன்றாங்க.
ம். ம். ஷேர் பண்ணாதீங்க.
அப்போ நீங்கள் ஓடிபி கேட்டு வாங்குறீங்கன்னா மக்களை ஏமாற்றி வாங்குறீங்க.
ம்.
எப்படி ஏம்மா ஆயிரரூவா வந்துடுச்சா அப்படின்னா அந்த வீட்டு பக்கத்து ஒரு தெருவில் போய் உக்காந்தா எல்லா தெருவும் நான் வந்திருக்கேன், ஆயிரரூவா உரிமை தொகைக்காக வந்திருக்காங்க போலான்னு எல்லாம் வந்து உழுதுங்க.
ம்.
என் பேரை போடு, உன் பேரை போடு, ஓடிபி கொடு, அது இதுன்னு. அப்புறம் நீங்கள் ஒத்துக்கிறீங்களாம்மா, நான் திமுகவில் இதாக போடுறோம், உறுப்பினராக போடுறோம்.
ம்.
அப்போ இவங்க நினச்சிக்கிறாங்க, நான் உறுப்பினர் தானே போட்டுக்கிட்டு போட்டோம், நமக்கு ஆயிரரூவா வருதா அப்படின்னு தான்.
ம். ம்.
இவர்களை கட்சி தலைமை இவர்களும் ஏமாற்றுகிறார்கள்.
ம்.
அவர்களுக்கும் தெரியுது இவ்வளோ பேரையும் உறுப்பினர் ஆகினா அவ்வளோ பேர் ஓட்டு போட மாட்டானு தெரியும்.
ம். ம்.
ஆனாலும் இவர்கள் கேட்குறாங்கல்ல, ரெண்டரை கோடி கேட்கும்போது எங்கே போகிறது? இப்போ அண்டை மாநிலத்தில் போய் கடனை வாங்கிட்டு வர முடியும்?
ஓகே.
அப்போ இங்கே இருக்கிறவங்களே இவங்க ரெண்டரை கோடி, அவர்கள் ஒரு ரெண்டரை கோடி, இவர்கள் ஒரு ரெண்டு கோடி, பாஜக ஒரு ஒரு கோடினா அது எங்கேயோ போயிடும்.
ம்.
ஆனால் ஓட்டு போடுறவன் யாருக்கு போடணுமோ அந்த சூழ்நிலை தீர்மானித்து போடணும்.
ம். ஆனா வாக்காளரே நாலரை லட்சம் பேர் தான்.
நாலரை ஆறு கோடிக்கிட்ட வருமே.
நாலரை கோடி பேர் தான் இருக்காங்க. ம்.
அப்போ அந்த மாதிரி தான். அப்போ அந்த விஷயங்களில் வந்து எல்லாருக்குமே தெரியும், நாம் இது வாக்குகளாக மாறாது.
ம். ம். ம்.
அதாவது உறுப்பினர்களை ஆக்கிறதுனால எந்த பயனும் இல்லை.
எஸ். கரெக்ட். ம்.
கொஞ்சம் ஒரு உளவியல் ரீதியாக பெரிய கட்சிப்பா ரெண்டரை கோடிக்கிறாங்க அப்படி.
ம். இது தொண்டர்களை இது பண்ண. ம்.
ஆக்சுவலாக admk தான் இந்த பெருமையை ஒவ்வொருத்தர் சொல்லிகிட்டு இருப்பாங்க, ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கம் அப்படின்னு.
ஆமா.
இவர்கள் சொல்ல மாட்டாங்க.
ஜெயலலிதா அத. ம்.
இந்த தடவை நான் இதில் கூட பார்த்தீங்கன்னா தேர்தலில் வாக்காளர்களுடைய இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே பத்து லட்சம் நம்ம இவர்கள், ரெண்டு கோடியே மூணு லட்சம் என்னமோ, அவர்கள் ஒரு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் என்னமோ, ஒரு பதினா இருபது லட்சம் தான் வித்தியாசம்.
ம். எண்பது லட்சம். ம். அதிமுக. ம். ம்.
அப்போ இவர்கள் ரெண்டரை கோடி இருந்தாங்கன்னா அவ்வளோ பேரும் ஓட்டு போட்டுலாமா? யாரும் தேவையில்லையா, எல்லாம் கிளம்புங்கப்பா, கூட்டணி கட்சிகள் நீங்கள் எல்லாம் கிளம்புங்க, ரெண்டரை கோடி பேர் எங்கள்கிட்ட இருக்காங்க கிளம்புங்கன்றலாம்.
கரெக்ட். ம்.
தவெகவும் சொல்லலாம். இன்றைக்கி எண்பது லட்சம் பேர் அவர்கள் செயலியில் உறுப்பினராக இருக்காங்க தாவேக்கால. அந்த எண்பது லட்சம் பேர் அவங்க வாக்களிப்பாங்கன்னா வாக்களிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
அது அந்த இது அவர்களுக்குள்ளே இருக்குது பிரச்சனை.
ம்.
அதனால் இது எல்லாமே இந்த மாதிரி பயன்படுத்துறது, பேர் பயன்படுத்துறது, இது எல்லாமே கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு கண்டித்து தான் நிறுத்த வேண்டியதாக இருக்குது.
ஆனா திரு cv shanmugam வந்து நம்ம பதினோரு ஆண்டுகள் அமைச்சராக இருந்திருக்காரு. ஜெயலலிதா பெயர்களையும் சரி புகைப்படங்களை பயன்படுத்தி எத்தனையோ திட்டங்களை வந்து தமிழக அரசு வந்து அந்த சமயத்துல நிறைவேற்றிருக்காங்க. புகைப்படம் பயன்படுத்துறதுங்கிறது ரொம்ப சாதாரணமான ஒண்ணுதான். இது நமக்கு தேவை. இது வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையா அதிமுக இதை வச்சு நம்ம திமுக நெருக்கடி கொடுத்துடலான்னு இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜியா எடுத்துட்டு போறதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க போனது வந்து புகைப்படம் கிடையாது.
ம்.
ஏன்னா பல திட்டங்களுக்கு புகைப்படம், ஸ்டாலின் புகைப்படம் அந்த பேர் தான், ஸ்டாலின்ற பேர் தான் கொண்டு போனாங்க.
பேருங்கிறது சிக்கலா இருக்கு. ம். ம்.
நீதிமன்றங்கள் சில நேரம் இந்த விவகாரங்களில் கோபம் அடைவார்கள், இது பண்ணுவாங்க.
கரெக்ட்.
அது நீதிமன்றமும் ரொம்ப நுணுக்கமாக போய் இதை பயன்படுத்துறதுனால, இப்போ நான் முன்னாடி சொன்னேனே, இப்போ ஸ்டாலின் பயன்படுத்தினா ஸ்டாலின்னா திமுக தலைவர், திமுகன்னு மக்கள் எடுத்துக்குவாங்கன்னு தான்.
ம். ஆ. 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 ஆனா அவர் தானே சார் அரசுடைய தலைமை. ஸோ அவர் பேரை பயன்படுத்துறதுல என்ன சட்ட சிக்கல்?
அந்த மாதிரி அரசுடைய தலைமை வந்து ஸ்டாலினாக இருந்தாலும் நீங்கள் ஸ்டாலின் நாளைக்கு திமுகவுடைய தலைவராக தான் ஓட்டு கேட்க போகிறார்.
ஆ. ஓகே.
அப்போ ஸ்டாலின்றதை பயன்படுத்துறது வந்து அதிமுகவுடைய வாதம்.
ம்.
இது தேர்தல் பிரச்சாரமாக பயன்படுது. முதல்வர் உங்களுடன் முதல்வர், இப்போ முதல்வர் காப்பீட்டு திட்டம் அந்த மாதிரி உங்களுடன் கருணாநிதினு எங்கேயும் கொண்டு போகல, கருணாநிதி காப்பீட்டு திட்டம்னு கொண்டு போகல, ஜெயலலிதா காப்பீட்டு திட்டம்னு, முதல்வர் காப்பீட்டு திட்டம் தான் வந்தது.
ம். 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 ஒருவேளை ஸ்டாலின் அவங்க பிராண்டுன்னு நினைக்கிறாங்களோ என்னன்னு
அதில் ஒவ்வொரு தடவையும் ஜெயலலிதா படம் போட்டுக்குவாங்க. இப்போ அம்மா உணவகம்னா ஜெயலலிதா படம் போட்டுக்குவாங்க, ஜெயலலிதா உணவகம்னு தொடங்கலை எங்கேயுமே.
ஜெயலலிதா படம் வச்சுக்கிறாங்க. ம்.
இப்போ அந்த மாதிரி விவகாரங்களில் இப்போ நீங்கள் அப்பா உங்களுடன் அப்பான்னா கூட யாரும் கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
என்ன அதுன்னு ஸ்டாலின் பயன்படுத்த தான் இவர்கள் அட்மிட் பண்ணுறாங்க.
ம்.
நான் என்ன கேட்குறேன், இப்போ உயர்நீதிமன்றம் இது தடை பண்ணுது, உச்சநீதிமன்றம் இது ரெண்டும் நீதிமன்றம் தான்.
ம். ம். ம்.
அதனால் இதில் வந்து நீ ஒவ்வொருத்தருடைய பார்வைகள் மாறும்.
ம்.
அவர்கள் தேசிய அளவில் கூட பார்க்கலாம், நீ தமிழ்நாட்டில் இதை வச்சுக்கிட்டு நீ அரசியலுக்கு இதெல்லாம் ஒரு மேட்டர்னு கொண்டு வர்றியா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் நுணுக்கமாக இதில் சொல்லணுன்னா இவர்கள் இவர்களும் ஏன் ஸ்டாலின் பயன்படுத்துகிறாங்க?
ஏன் பயன்படுத்துறதுல என்ன சிக்கல்?
ஆ அதுதான், இவர்களும் ஏன் பயன்படுத்துகிறார்கள்னா அதை வந்து நாளைக்கு தேர்தல் பிரச்சாரமாக மாற்றுறதுக்கான இதை பண்ணுறாங்க.
ம். ஓகே. ஆ.
அதனால தான் அவர்கள் வழக்கு போடுறாங்க.
ஆனா இதுக்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம்.
பண்ணணும்
இந்த பிஐஎல் ஆக்சுவலாக பத்து லட்சம் இந்த பிஎல் இல்லை கரெக்டு.
அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் மறுபடியும் அவங்க அப்பீல் பண்ணிடலாம்.
அதில் ஆனால் இந்த பொதுநல வழக்குக்கு பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் அபராதம் அப்படிங்கிறத சில மூத்த பத்திரிகையாளர் அவ்வளோ தூரம் போட்டிருக்க தேவையில்லை. இது வந்து ஒரு பொதுநல வழக்கு தான், நீதிமன்றம் வழக்கம் போல கண்டிச்சு தான் விடும். ஆனால் இந்த முறை பத்து லட்சம் வேணுமா இருபது லட்சம் வேணுமா அப்படின்லாம் நீதிபதிகள் ஒரு ஆர்கியூமெண்ட்டை வைக்கிறாங்க.
இல்லை, ஆர்டரு ஆர்கியூமெண்ட்டில் வந்திருக்கோம், ஆர்டர் எப்படி வரும்னு தெரில.
ஆ இல்லை, அவர் பத்து லட்சம் வந்து இங்கே ஒரு வாரத்தில் கொடுக்கணும், தமிழக அரசு கொடுக்கணும், அந்த நிதியை வேற ஏதாவது திட்டத்துக்கு அரசு பயன்படுத்துங்க அப்படின்னு நீதிபதி ஆர்டர் கொடுத்துருக்காரு.
ம் அது கொஞ்சம் அதிகம்தான் எனக்கு தெரிஞ்சால்.
அது எப்படி இருக்கு? ஆ.
ஏன்னா பொதுவாக கண்டிச்சுட்டு அபராதம் போட்டுருவேன், அதிகபட்ச அபராதத்தோட தள்ளுபடி பண்ணுவேன், என்ன பண்ணுறீங்கன்னா சார் மனுவை வாபஸ் வாங்கிக்கிறேன்னொன்னே வாபஸ் வாங்கினாலும் தள்ளுபடின்ற மாதிரி தான் கணக்கில் வரும்.
ஆ. கரெக்ட். ஆ. Correct, correct.
அப்படி தான் பெரும்பாலும் நடக்கும்.
ம்.
இது இல்லை, அதெல்லாம் நம்ம அதுக்குள்ளெல்லாம் போயிட்டு கருத்து சொல்லிட்டு இருக்க முடியாது.
ம். ஆனா சார், இப்ப நம்ம ஆளுநர் அமைச்சரவையை பதவியேற்க அழைக்கிறாரு அப்படின்னா, அவர் யாரு தமிழக அரசு சொல்றதை விட யாரு தலைமையிலான அமைச்சரவை பதவி இருக்குது, மு க ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவை, ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவைன்னு ஒரு பேரை அந்த அந்த அரசுக்கு அவங்க தான் பிராண்டு, அவங்க தான் பேரு. அப்படிங்கும்போது அரசு திட்டங்களுக்கு அவங்க பேரை வைக்கிறதுல ஒரு ரொம்ப சாதாரணமா இருக்கிறத இதை ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அதிமுக கையில எடுக்கிறது இவ்வளவு வீக்காவா பிளான் பண்றாங்கன்னு கேட்கிறேன்.
இவங்க எடுத்தா இவங்க எடுத்துலையா மோடி பேர் பெற்படுத்தலாம் இவங்க எடுத்தாங்கல்ல, எது எடுத்தாலும் மோடின்னு கொண்டு வர்றீங்கல்ல, தப்பு எங்கே இருந்தாலும் தப்பு தானே.
ம். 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 ஆ.
இவர்கள் இவர்கள் பண்ணுறது எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரிப்ளிகாவாக இருக்கும்.
ஓகே.
இப்போ தவெக என்ன சொல்கிறோம், திமுகவுடைய ரிப்ளிகான்றோம் இந்த தீர்மானங்கள் மற்ற விஷயங்கள்.
ம். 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 ம்.
சேம் அதே தான் மோடி ட்ரெஸ் பண்ணுறாரு, இப்படி போகிறாரு வர்றாரு, எல்லாத்துக்கும் ஆள் வச்சுக்கிறாரு, எப்படி திரும்பணும்னா கண்ணாடி போடணும்னா இவரும் அதே ஸ்டைலு.
ம்.
அவர்கள் எப்படி இணைய கைகூலிகளை வச்சு அடிக்கிறாங்களோ அதே மாதிரி இவர்களும் வச்சு அடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே அந்த ஃபாலோ பண்ணுறதுன்றது அதில் ஒன்று தான்.
ம்.
படம் போடுறது திமுக தலைமை ஸ்டாலின் தலைமையிலான அரசுன்றதெல்லாம் வந்து பிரச்சாரம் கிடையாது.
ம். ம்.
திட்டங்களுக்கு பேர் வச்சு கொண்டு போகிறதுன்றது பிரச்சாரம். அதுவும் தேர்தல் நெருக்கத்தில் இந்த திடீர்னு பண்ணுறது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் பாரு இவர் தான், பாரு ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் இவர் தான் அப்படின்றது மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்றது இவர்களுடைய வாதம்.
ம். ம். இல்ல, நீங்க இந்த மாதிரியான கவுண்டர்லாம் நீங்க களத்துல தானே சார் நம்ம பார்த்துக்கணும். இது வழக்கு மூலமா போறது சரியான அணுகுமுறை தானா?
அது ஒவ்வொரு கட்சியுடைய நிலைப்பாடு தானேங்க.
ஓகே.
அப்போ இது தடுத்துட்டாங்களா, ஓடிபின்றதை போய் ஓடிபி பயன்படுத்துகிறாங்க, இதுக்கு தகவல் திருடுவார்கள் களத்திலே சொல்லிட்டு இருக்க முடியுமா?
ஆ, தடுத்துட்டாங்க. ம்.
நீங்கள் நீதிமன்றத்தில் போய் நாடுறது நாடி தான் ஆகணும். அது நீதிமன்றம் ஓவராக எடுத்துக்கிச்சுன்னா அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அது நடக்க தான் செய்யும்.
ஓகே. ம். ம்.
அதனால் இது வந்து நியாயன்ற மாதிரிலாம் ஆகிடாது.
ஓகே.
இது பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. நாளைக்கு இவர் எடப்பாடி வந்து உக்காந்தாருன்னா அவரும் அந்த வேலையை பண்ணுவார்.
ம்.
அன்றைக்கி இவர்கள் கோர்ட்டுக்கு போவாங்க, இல்லாட்டி அதை சொல்லுவாங்க.
ம். ம்.
அதனால் மோடிக்கு சொன்னவங்க இன்றைக்கி அவங்க பயன்படுத்துகிறாங்க.
இல்ல, இப்ப அதிமுக அங்க உச்சநீதிமன்றத்துல மூக்கறுபட்டு வந்து நிக்கிறாங்கல்ல, அதை தானே எல்லாம் தி திமுக ஒரு விமர்சனமா இப்போ அது கொண்டாடுறாங்கல்ல அவங்க அதை.
நீங்கள் அஃபென்சிவ் மோடு எடுத்து ஒரு பத்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதமாகவே ஏடிஎம்கே அஃபென்சிவ் மோடு எடுத்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
Okay sir.
இன்றைக்கி காலையில் என்ன பிரச்சனை?
ம்.
ரெண்டு இது, ஒன்று எஸ்ஐயை வெட்டி கொன்னது, இன்னொன்று காவல் நிலையத்திலேயே ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டது. இதை காலையில் எடப்பாடி எடுத்து அடிக்கிறார்.
ம்.
அப்போ இவர்கள் இவர்கள் ஒர்க்கு தெரியும்ல, என் எதிராக நீ கிடைக்குதுன்னு பார்த்து அதை எடுத்து தூக்கி சுற்றுவாங்க, அதை வச்சுக்கிட்டு பெருசாக்க பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
அதில் ஒன்று தான். இது இல்லைன்னா நாளைக்கு இன்னொன்று. இன்றைக்கி கொஞ்ச நாளாகவே இவர்கள் டிஃபென்சிவ் மோடில் போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
அஃபென்ஸ் எடுக்க முடியல.
ம்.
ஏன்னா இவர்கள் சாதனை எதுவுமே சொல்ல முடியல.
ம்.
அதிகபட்ச உரிமை தொகையில் மட்டும்தான் இவர்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி இவர்களுக்கு எதிரான செய்தி வர்றது. ஆணவ கொலை விவகாரத்தில் வாயை திறக்கல, அதை இவர்கள் பெருசாகலை, யாருமே பேசலை.
யாருமே பேசல.
இவர்களாவது அறிக்கை விட்றாங்க, அதை பண்ணுறாங்க. திருமாவளவன், சீமான் இவர்கள்லாம் கடுமையாக கண்டிக்கிறாங்க, போராட்டம் அறிவிக்கிறாங்க.
ஆனா கனிமொழி களத்துல இருந்தாங்க, கனிமொழி வீட்டுக்கே போனாங்கல்ல சார், அதெல்லாம் ஒரு இதா பார்க்கப்படாதா?
ஆ அதெல்லாம் நீங்கள் பார்த்தா இவர்கள் கூட போகிறாங்க, இவர்கள் தலைவர்களும் போகிறாங்க.
ம். இல்ல, இவ்வளவு நாளா இந்த நீங்க சொல்ற மாதிரி ஆணவ கொலைன்னு வழக்கே பதிவு செய்யப்படாது.
நீங்கள்
அது ஒரு கொலை வழக்கா பதிவு செய்யப்படும். அது நிறைய போராட்டங்களுக்கு அப்புறம் தான் அது ஆணவ கொலைன்னே பதிவு செய்யப்படும். ஆனா இந்த முறை அரசு அதை அட் Correct sir.
ஆணவ கொலைன்னு நீங்கள் பதிவு பண்ண முடியாது. ஏன்னா ஆணவ கொலைக்கு தனி சட்டம் இருந்தால் தான் ஆணவ கொலையை பதிவு பண்ண முடியும்.
ஆ. இல்ல, அது அட்லீ அட்லீஸ்ட் எஸ்சி எஸ்டி ஆக்ட்லயாவது அதை அந்த இடத்துக்காவது புஷ் பண்றாங்க.
ஆ அது அந்த இடத்துல இறந்து போன விக்டிமு பட்டியல் இனத்தவராக இருந்தால் தான் அதுவும்.
ஆ. ஆ ஆனா இந்த முறை ஒரு சிட்டிங் அமைச்சர், ஒரு எம்பி, அந்த க- கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிக்கிறாங்க, இதுதான் முதல் முறை அப்படின்னு சில ஆர்குமெண்ட்டை வைக்கிறாங்களே.
அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் சும்மா உருட்டு. அதாவது அவங்க தென் மாவட்டத்தில் இருக்கிறாங்க, அந்த இதுக்கு போகலன்னா அவங்க வீடு எங்கே தெரியும்ல, இவங்க தொகுதியில் தான் இருக்குது. செத்தது கோ நெல்லையாக இருந்தாலும் ஏரல் இதில் தான் ஆகுது.
அவங்க நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள தான் வருது.
அப்புறம் போகலன்னா என்ன அர்த்தம்?
ம்
நான் என்ன கேட்குறேன், விஜய் போனார், உதயகுமார் அதுக்கு முன்னாடியே போனார்.
ம் ம் ம்
ஆனால் ஏன் எடப்பாடி போகலன்னு தான் கேள்வி வந்துச்சு. கரெக்டாக? நாங்கள் உதயகுமார் அனுப்பிச்சோங்க, நிதியும் கொடுத்தோங்க அப்படின்னாலும் நீங்கள் ஏன் போகல?
இல்லை, இப்போவுமே ஏன் இபிஎஸ் இது பண்ண மாட்டுறாரு?
போயிட்டார், அதுக்கப்புறம் போனார்.
ஆ ம்
என்னன்னா இதுதான் உங்களுக்கு இதாக வைக்கும். நீங்கள் யாரை வேணால் அனுப்புங்கன்னு பண்ணுறீங்க. முதலமைச்சர் தார்மீக ரீதியாக உங்கள் குடும்பத்தோடு நான் துணை இருக்கிறேன்னு அறிக்கை விடணும்.
ம் ஓகே.
அப்படி அறிக்கை விடும் பொழுது அவர்களை கூப்பிட்டு ஃபோனில் சாரிம்மா சொல்கிறது மேட்டர் கிடையாது.
ம்
அறிக்கைகள் இந்த மாதிரி விஷயங்களை எங்கள் அரசு அனுமதிக்காது, இது சமூக நீதி அரசு, எங்கள் இதில் நடந்ததை நான் ஒரு பெரிய இதுவாக நான் கருதுகிறேன், வேதனை அடைகிறேன், அந்த குடும்பத்துக்கு நாங்கள் துணை இருப்போம், யாராக இருந்தாலும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள், இது மட்டும் இல்லை இதற்கு மேல் என்ன நடந்தாலும் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னா பொதுவாக இருக்கிறவங்களுக்கு ஒரு பயம் வரும்.
ம் ம் ம்
இந்த கவர்மெண்ட் இது பரவாயில்ல ஸ்டாலின் டிஎம்காரங்களுக்கும் பேசுறதுக்கு ஒரு அறிக்கை விட்டார்ல, அந்த குடும்பத்துக்கு துணையாக பண்ணார், கனிமொழி போனாங்க, அப்போ தான் அடிஷ்னல்.
இப்போ முதலமைச்சர் ஃபோனில் பேசினாரு, சென்னை வந்து சந்திங்க அப்படின்னு சொல்றாரு.
அதை தாங்க நான் தான் சொல்கிறேன், ஃபோனில் பேசுறதெல்லாம் மேட்ரு இல்லைங்க.
அதுவும் பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிக்கிறது தானே சார்?
அந்த குடும்பத்தை அந்த குடும்பத்துக்கு மட்டும் அது.
ம்
நான் சொல்கிறது இப்போ ஏன் விஜயை நீங்கள் வந்து அவர் அஜித்குமாரை பார்த்தாரு, ஏன் கவினை பார்த்தா, கவினுக்கு வந்து ஆதவ அர்ஜுன் அறிக்கை விட்டார், விஜய் பேசணுங்கன்னு ஏன் சொல்கிறோம்?
ம் ம் ம்
எப்போவுமே தலைமை பொறுப்புல இருக்கவங்க ரியாக்ட் பண்ணாதான் அது போய் பரவலான மக்களை சேரும்.
ம் ம்
கேள்விகளே எழாது அப்புறமா.
ம்
இப்போ ஜெயக்குமார் அறிக்கை விட்டார் கவின் இதுக்கு, எடப்பாடி விடாமல் இருந்திருந்தா ஏன் விடலைன்ற கேள்வி வரும்.
கேள்வி எடப்பாடி நோக்கி தான் போகும். எடப்பாடி நோக்கி தான் போகும்.
அப்போ எடப்பாடியும் அறிக்கை விடுறாரு, அப்போ அந்த இடம் ஸ்டாப் ஆகுது.
ம் ம்
இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள் என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்றதை எல்லாரும் பார்ப்பாங்க. அதில் இவர் இவர் இவரை விட்டுருங்க, அடுத்து ஒருத்தர் இருக்கார்ல, அடுத்த தலைவராக முதல்வராக வர வேண்டியவர், அவர் இதுக்கு எதுக்குமே எனக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கேன். நான் போகிறேன், ஸ்கூல் திறந்து வச்சேன், அந்த குழந்தையோடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, இன்னும் அந்த ஃபோட்டோ ஷூட்டை தான் இவர் கண்டினியூ பண்ணுறாரு.
ம்
அவருக்கு அவர் எப்படி பண்ணுறாரோ அதே மாதிரி ஒரு சின்ன குழந்தையோட விளாட்ற மாதிரி, குழந்தைங்கள்ட்ட பேசுகிற மாதிரி. அவர்கள் எப்படி இயக்கப்படுகிறார்கள்னா, அதிகாரிகள் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுங்க, இது போடுறோம் சார். அப்போது இவர் வந்து அவ்வளோ அந்த எம்ஜிஆர் படத்தெல்லாம் காமிப்பாங்க, நல்ல நல்ல பிள்ளைகள் நம்பி, அந்த மாதிரி ஒரு கருத்தை அவர் எவ்வளோ ஒரு குழந்தைத்தனமாக குழந்தைகளோட கொஞ்சம் அளவுக்கு இருக்கான்ற மாதிரி கொண்டு வர பார்க்குறாங்க. ஆக்சுவலாக இது உங்கள் அரசியல் கிடையாது.
ம்
அரசியல் அக்ரெசிவாக இருக்கணும். இந்த விவகாரத்தில் உடனே நீங்கள் போன விடுங்கப்பா, நீங்கள் உடம்பு சரியில்லை இருக்கீங்க, நான் போகிறேன்னு சொல்லிட்டு இவர் அந்த கனிமொழி பார்க்குற இடத்துல இவர் பார்க்கணும். கனிமொழியை அந்த இதை எடுத்துக்கூடாமல் இவர் பண்ணணும். இவர் பேசுகிறாருன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் அஜித்குமார் வீட்டுக்கு போகிறாரு அதுனா இவர்களுக்கு சிக்கலாகிடும். ஏடிஎம்கேக்கு என்னவா ஸ்டாலின் எதுக்குப்பா வரணும், அதான் அவர் வராருல, உதயநிதி வராருல, அவர் தானே வருங்கால தலைவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு போயிடும்.
ம்.
இவருக்கும் வருங்காலத்தில் இவர்களுக்கு இது எல்லாமே இவருக்கு ப்ளஸ்ஸாக மாறும். ஆ
இல்லை, நேற்று உதயநிதி பேசும்போது கூட ஆணவ கொலை தொடர்பான சட்டங்களுக்கான வேலைகள் நடக்குது, முதலமைச்சர் விரைவில் அதுக்கான நடவடிக்கை எடுப்பாருன்னு அட்ரஸ் பண்ணி பேசுறாரே சார்.
ஏங்க அவருடைய பேச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆணவ கொலைகள் இந்த பிரச்சனை பெருசுலாம் ஆகி திருமாவளவன் அறிக்கை விட்டு திருமாவளவன் உண்மையை போட்டு உடச்சி மத்திய அரசே கேட்டோம் இவர்கள் பதில் சொல்லன்றதை உண்மையை போட்டு உடச்சி கூட்டணியில் இருக்கிற திருமாவளவனை ஒன்பதாம் தேதி ஆர்ப்பாட்டம் அறிவித்து இவ்வளோ நடந்த பிறகு இவர் ரியாக்ட் லைட்டாக ரியாக்ட் பண்ணுறாரு.
அவர் கடந்து போக மாட்டாரே சார். ம். ம். ம்.
என்ன சொல்லுவார்னு பாருங்கள். அவர் எப்போவுமே என்ன சொல்லுவார்னா, இந்த விவகாரம் இது முதல்வர் வந்து இந்த இதை வந்து பார்க்குறாருன்னு. அப்பர் ஆண்டு எடுத்து அந்த இந்த அரசு, ஏன்னா நீங்கள் துணை முதல்வர், இந்த அரசு அதற்கான வேலையை பண்ணிக்கிட்டு இருக்குது, இதில் கூடிய விரைவில் பண்ணுவோன்ற இந்த ஒரு அப்பர் ஆண்டு எடுக்கிறதுன்றதுல இல்லை.
ம்.
அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம். ம்.
இன்னொன்று, நீங்கள் இந்த விவகாரத்தில் சட்டமன்றத்தில் கொண்டு வந்தப்போ அப்படி ஒன்று தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு அதை ரிஜெக்ட் பண்ணாங்க.
ம்.
ரெண்டு தடவை இவர் ஒரு தடவை கொண்டு வந்திருக்காரு, ஆ சவுந்தரராஜன் எம்எல்ஏ இருக்கும்போது கொண்டு வந்திருக்காரு. இப்போ விசிகே கொண்டு வந்திருக்குது.
இந்த முறை
அப்போ இதெல்லாம் அலட்சியமாக இருந்துட்டு இந்த பிரச்சனை பெருசானதுக்கு ஒருத்தன் உயிர் தான் அதுக்கு பலியான பிறகு இப்போ கொஞ்சம் யோசிக்கிறாங்க.
ம்.
இந்த யோசனை கூட எந்த அளவுக்குன்னு தெரியாது. சட்ட திருத்தம் கொண்டு வருவோன்னு இப்போ வரைக்கும் முடிவெடுக்கல.
ம். ம்.
இன்றைக்கி மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் போய் பார்த்தாங்க. மக்கள் நல கூட்டணி, நான் நான் வார்த்தையை கவனிக்கணும். நீங்கள் மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் போய் பார்த்தாங்க, நீங்கள் கம்முன்னு ஆமோதிச்சிங்க.
ம். கூட்டணி கட்சி தலைவர்கள் சார். ஆ. இல்லை, கூட்டணி கட்சி தலைவர்கள் அவங்க.
என்னன்னா திமுகக்குள்ள கூட்டணிக்குள்ள மக்கள் நல கூட்டணி தனியாக இருக்குது, காங்கிரஸ் இஸ்லாமிய கட்சி அமைப்புகள் தனியாக இருக்குது, ஜவாஹிருல்லா
ம். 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 எல்லாரும் முதலமைச்சர் தலைமையில இயங்குறாங்க.
தனித்தனியாக இது பண்ணுறாங்க.
எல்லாரும் முதலமைச்சர் தலைமையில இயங்குறாங்க. ம்.
முதலமைச்சரில் எல்லோரும் திமுக அணியாக மாறிட்டாங்க, அது வேற.
ம். ஓகே.
ஆனாலும் அவங்களுக்குள்ள இப்போ திமுகக்குள்ளே கோஷ்டி இருக்கும்ல, அந்த மாதிரி இவருக்குள்ள தனித்தனி கோஷ்டி, காங்கிரஸ் இஸ்லாமிய இயக்கங்கள் கோஷ்டி, மக்கள் நல கூட்டணி கோஷ்டி.
ம்.
இந்த ரெண்டு கோஷ்டியும் சேராமல் அவர் துரை வைகோ அது ஏன்னா அப்பாவுக்கு இங்கே இருக்கணும்னு ஆசை, பிள்ளைக்கு வெளியில் போய் வேறு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு ஆசை, அது ஒரு பார்ட்டு. இப்போ இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கும்போது இவர்கள் இன்றைக்கி போய் பார்த்துருக்காங்க.
ம்.
வெளியே வந்து சொல்கிறது ஆணவ கொலைக்கு எதிராக நாங்கள் இதுன்னு. அடிப்படையில் இவர்கள் சந்திப்புடைய முக்கிய நோக்கம் தொகுதி எண்ணிக்கை பத்து டபுள் டிஜிட்டாக இந்த இடம் தரணும் அப்படின்றது தான்.
ம்.
ஏன்னா அவர்களுக்கு சில தகவல்கள் கிடைத்திருக்கிற அடிப்படையில் பார்த்து.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.